ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. பொதுவாக மார்கழி மாதம் என்றாலே இறை வழிபாட்டுக்கு உரிய மாதம் என்று நமக்கு தெரியும். அதாவது இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையானது. அது மட்டும் இல்லாம இதே போல இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திதிகளுமே முக்கியமானது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் அமாவாசை திதியாக வருகின்ற பதினொன்றாம் தேதி வந்து அமைஞ்சிருக்கு. அன்றைய தினத்துல நம்ம செய்யக்கூடிய முக்கியமான வழிபாடுகள் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வகையில இந்த மார்கழி மாத அமாவாசை தினத்தன்று கல்லுப்புல இந்த ஒரு பொருளை நீங்க மறைத்து வைத்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்குங்க. பொதுவாகவே யாராக இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய அருளாசி கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும் போது நம்மளை முதல்ல வந்து தாங்கக்கூடியவங்களா குலதெய்வம் தான் காணப்படுவாங்க. அப்படி குலதெய்வத்தினுடைய அருளாசி வேண்டும் அப்படின்றவங்க தவறாம இந்த ஒரு வழிபாட்டை வந்து செய்துக்கோங்க. இந்த வழிபாடுகளை எப்படி செய்ய வேண்டும், இதை செய்வதால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டு மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டு மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய முதல் அமாவாசை வியாழக்கிழமையோடு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசைன்னு கூட சொல்லலாம். தமிழ் மாதங்கள்ல கணக்கெடுப்புல பார்த்தீங்கன்னா மார்கழி இருபத்தி ஆறாம் தேதி இந்த அமாவாசை திதியானது வந்திருக்கு. மேலும் இந்த அமாவாசை தினத்தோடு சேர்ந்து அனுமன் ஜெயந்தியும் வந்திருக்கு. இது ரொம்பவே நல்ல பலன்களை எல்லாம் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இன்றைய தினத்துல நம்ம பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான ஒரு சிறப்பான விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நார்மலாவே நம்ம எல்லாருக்கும் தெரியும், அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. பித்ருக்களுடைய தோஷமானது நீங்குவதற்கு இந்த நாளை வந்து நம்ம தவற விடக்கூடாதுங்க. ஏன்னா குலதெய்வத்தினுடைய சாபமும் பித்ருக்களுடைய சாபமும் இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிப்போம். சொல்லப்போனா இது நடைமுறை வாழ்க்கையில நிறைய பேர் அனுபவிக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம்தான். ஆனா நிறைய பேருக்கு இது தெரியறது கிடையாது, இது எதனால நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு. கண்டிப்பா அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னோர்களுடைய சாபம் இருக்கும், இல்லைன்னா குலதெய்வத்தினுடைய அருள் வந்து கிடைக்காம இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அமாவாசை தினத்துல வழிபாடு செய்யறதை வந்து நம்ம தவற விடக்கூடாது. வருடத்துல பன்னிரெண்டு அமாவாசைகளானது வருங்க. இருப்பினும் கூட இந்த மார்கழி மாத அமாவாசை ரொம்பவும் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே நம்ம இறை வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான ஒரு மாதம், நம்மளுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை தான் நம்ம சொல்லலாம்.
இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசையில பித்ருக்களுடைய தோஷம் நீங்குவதற்காக நீங்க வழிபாடுகள் எல்லாம் செய்யலாங்க. மேலும் அன்றைய தினத்துல தான தர்மங்கள் செய்யுங்க. அது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். குறிப்பா வஸ்திர தானம் செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. உங்களால யாருக்கு என்ன ஒரு உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை அன்றைய தினத்துல செய்து பாருங்க. அதன் மூலமா கிடைக்கக்கூடிய பலன்களானது உங்களுக்கு பன்மடங்காகவே காணப்படும். இப்ப வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் அமாவாசை திதியானது எப்போ ஆரம்பமாகுது, இந்த அமாவாசை திதி மேலும் எவ்வளவு நேரம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த திதி எவ்வளவு நேரம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு சரியான நேரம் வந்து நம்மளால சூஸ் பண்ண முடியும். அந்த வகையில ஜனவரி மாதம் பத்தாம் தேதி இரவு எட்டு மணி ஐந்து நிமிடத்திற்கு அமாவாசை திதியானது ஆரம்பமாகுதுங்க. மேலும் இந்த திதியானது ஜனவரி மாதம் பதினோராம் தேதி மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரைக்குமே காணப்படுது. அதனால முழுமையான அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி தாங்க. அதனால அமாவாசை வழிபாடு செய்யக்கூடியவர்கள், அமாவாசை திதி தின விரதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து ஜனவரி பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இருந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த வியாழக்கிழமையோடு அமாவாசை வர்றதுனால இதை குருவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் அனுமன் ஜெயந்தியும் இந்த நாளில் வந்திருக்கிறதுனால ஹனுமனுக்கு நீங்கள் வெற்றிலை மாலை, வடை மாலை எல்லாம் சாற்றி வழிபாடுகள் செய்யுங்க. மேலும் இந்த நாளில் நீங்கள் மற்றும் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அது தனலட்சுமி மற்றும் தானியலட்சுமி ரெண்டு பேரையுமே நீங்கள் வழிபாடு வந்து செய்துக்கோங்க. இந்த நாள் ரொம்பவே உங்களுக்கு அற்புதமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் அமாவாசை தினத்துல செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு அசைவம் வந்து சாப்பிடக்கூடாதுங்க. தெரியாமல் கூட நீங்கள் அசைவம் வந்து சாப்பிட்றாதீங்க. அதே போல் அன்றைய தினத்துல தானியங்கள் வாங்கக்கூடாது, மாவு பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடாது. மேலும் மங்களகரமான நிகழ்ச்சிகளை எதையுமே அன்றைய தினத்துல நடத்தக்கூடாது. சொல்லப்போனால் புதிதாக தொழில் தொடங்கக்கூடியவங்க அமாவாசை தினத்துல வந்து தொடங்குவாங்க. ஆனால் அப்படி கூட நீங்கள் அமாவாசை தினத்துல வந்து தொடங்கக்கூடாது. மேலும் அமாவாசை தினத்துல நீங்க கோபப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கு முயற்சி செய்துக்கோங்க. மேலும் அன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கையில இறை வழிபாடு செய்யலாம், முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்துக்கோங்க, அன்னதானம் செய்யுங்க, மற்றவர்களுக்கு உங்களால முடிந்த அளவுக்கு உதவிகள் எல்லாம் செய்யுங்க. இப்ப வாங்க, அன்றைய தினத்துல நம்ம செய்யக்கூடிய அந்த கல்லுப்பை வைத்து செய்யற பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே கல்லுப்பு என்பது மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த ஒரு பொருள். ரொம்பவே எளிமையான விலையில அனைவராலும் வாங்கக்கூடிய பொருள் அப்படின்னு கூட இந்த பொருளை சொல்லலாம். ஏன்னா இந்த பொருளை வைத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுகளும் நமக்கு நிறைய நற்பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். தொடர்ந்து வீட்டில் கஷ்டம் இருக்கக்கூடியவங்க வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அப்படி தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு தெரியும் கல்லுப்பினுடைய அருமை, ரகசியம் எல்லாமே.
ரொம்ப ரொம்ப மகத்துவம் நிறைந்த ஒரு பொருள் அப்படின்னு கூட இந்த கல்லுப்பை வந்து நம்ம சொல்லலாங்க. வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய இந்த பொருள் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப உரிய பொருள் என்று சொல்லலாம். இந்த பொருளை நீங்க வைத்து செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய செல்வ செழிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இப்ப வாங்க அந்த பரிகாரத்தை எப்ப செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். புதன்கிழமை இரவு நேரத்திலே அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது அப்படின்றதுனால புதன்கிழமை செய்யக்கூடியவங்க புதன்கிழமை செய்துக்கோங்க. அப்படி இல்லைன்றவங்க வியாழக்கிழமை சாயந்தரமா, அதாவது ஆறு மணி முப்பது நிமிடத்திற்குள்ள இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு முடிச்சிடுங்க. ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரம். அதை இப்போ எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்லிடுறேன். அதே போல் நீங்களும் வந்து செய்து பாருங்க. நிறைய பேர் வந்து பயனடைந்திருக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான். தவறாம அன்றைய தினத்துல நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு மஞ்சள் நிற துணி அப்படின்றது தேவைப்படுங்க. மஞ்சள் நிறத்துல துணி கடைகளில் விற்கும், அதை நீங்க வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒயிட் கலர் துணியில நீங்க மஞ்சள் வந்து நினைத்து கொஞ்ச நேரம் உலர விட்டீங்கன்னா மஞ்சள் நிற துணியானது கிடைச்சிடும். அதனால இந்த துணியை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த துணி மேல ஒரு சின்னதா வந்து கல்லுப்பு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ஒரு ரூபாய் நாணயம் வைங்க. இந்த ரெண்டு பொருளோட சேர்த்து நீங்கள் விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அது கடைகளில் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து அதில் ஒரு துண்டு அதோட வைத்து எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே ஒரு முடிச்சா வந்து செய்துக்கோங்க. ஏன் இந்த பொருட்களை கொண்டு செய்ய சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த பொருட்களுங்க. சொல்லப்போனால் எந்த ஒரு நீங்கள் நல்ல காரியம் செய்வதாக இருந்தாலுமே கூட ஒரு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வெற்றிகளானது கிடைக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் ஒன்று சேர்த்து ஒரு முடித்து மாதிரி செய்துக்கோங்க. இவை இப்படி செய்து உங்களுடைய பூஜை அறையில வைத்து நீங்க வழிபாடுகள் எல்லாம் செய்துட்டு வாங்க. தினம்தோறும் உங்களுடைய வீட்டில் நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது இந்த முடிச்சுக்கும் வந்து தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காட்டி நல்லபடியா வந்து வேண்டிக்கோங்க. இதை முடித்த வைத்து முடிச்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்க சாமி முன்னாடி நின்று உங்களுடைய கோரிக்கைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா தவறாம நீங்க வேண்டிக்கோங்க. இப்படி வழிபாடுகள் எல்லாம் முடித்த பிறகு இந்த முடிச்சை எப்போ நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்பி அடுத்த மாதம் அமாவாசை வரும் இல்லையா, அன்றைய தினத்துல நீங்க இந்த முடிச்சை வந்து மாற்றிக்கலாங்க. இதுல இருக்கக்கூடிய கல்லுப்பை மட்டும் கால்படாத இடத்துல வந்து கொட்டிட்டு மீண்டும் அந்த ஒரு ரூபாய் நாணயம் விரலி மஞ்சளை நீங்க அடுத்த முறையும் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுலேயும் எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்களுக்கு அந்த துணி வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு, ஏன்னா உப்பு தானே நம்ம வச்சு முடிச்சு வைக்கிறோம், அதில் இருக்கக்கூடிய ஈரம் பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு பாலித்தீன் கவர் வச்சு கூட நீங்கள் உப்பு வைக்கலாம். அதுலேயும் எந்த தவறும் கிடையாது. அப்படியே ஒருவேளை அந்த துணி வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் நெக்ஸ்ட் வேற துணியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு சில அமாவாசைகள் மட்டும் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண தேவைகள், பண பிரச்சனைகள் எல்லாமே குறைவதை உங்களால் கண்கூடவே பார்க்க முடியுங்க. இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான பரிகார முறைதாங்க.
இந்த முறையை பற்றி நம்ம சொல்வதாலெல்லாம் தெரியாது. இதை நீங்கள் செய்து அனுபவ ரீதியாக வந்து பயனடைஞ்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் உணர முடியும். மேலும் இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து செய்து அனுபவ ரீதியாக நல்ல பலன்களை பெற்றிருக்கக்கூடியவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய அனுபவத்தையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது முதன்முறையாக செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாகவே இருக்கும். இந்த பதிவின் மூலமாக வருகின்ற அமாவாசை திதியில செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறையை பற்றி ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.